ரீசன் வந்து அவர் அந்த கடவுளை நான் பாட்டு மூலியமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறேன், அதற்கு அவர் கையில் எடுத்துக்கொண்டது வந்து பாப், ரேப் அந்த மாதிரி எல்லாம் தான் கையில் எடுத்துக்கக்கூடிய விஷயத்த வந்து நம்ம இங்க பார்த்தோம். ஒன்று. ரெண்டாவது போக்சோ. என்னங்க போக்சோ, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, போக்சோல ரெண்டு செக்ஷன் போடப்பட்டிருக்கு. அதாவது கிங் சர்ச், ஓகே, இங்க வந்து கிங் ஜெனரேஷன் பிரார்த்தனை கூடம், கோயம்புத்தூர்ல இருக்க பிரார்த்தனை கூடத்துல தான் வந்து இவர் அந்த ஊழியரா இருந்துட்டு இருந்திருக்காரு. முதல்ல இங்க இருந்து வெளியே துரத்தப்பட்டவர் தான் இவர். கிராஸ்கட் ரோட்ல இருக்கிறது, அதாவது எட்வின் ரூசோ அவரோட ஒன் ஆஃப் the பார்ட்னர்னு சொல்லலாம் அந்த இடத்துல சர்ச் ரன்னிங் இதுல அவரால் இவர் வெளியே துரத்தப்பட்டாருன்னு ஒரு செய்தி இங்க இருக்கு. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா பண மோசடி, நிதி மோசடின்னு சொல்ல. அது என்னங்க பண மோசடி, நிதி மோசடி, அப்பது பெருசா கேஸ் ரெஜிஸ்டர் ஆன மாதிரி தெரியலையே அப்படிங்கறத நம்ம பார்த்தோம்னா, காணிக்கைகள் வரும் இல்லையா அந்த சர்ச்சுக்கு, அது எல்லாத்துலயும் இவர் வந்துட்டு எடுத்துக்கிட்டாரு. அதுல வந்து இவர் தரப்புல இருந்து ஆஹ் எல்லாமே அபகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று, அவங்க முதல் மனைவியை பத்தி அந்த இடத்துல பேசியிருப்பாரு. என்ன பேசியிருப்பாரு, அவங்களுக்கு என்ன பேசியிருப்பாருன்னா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள சம்மந்தப்பட்ட விஷயம், நீ ஏன் பொது வெளிக்கு கொண்டு வர, உன்னோட உங்களோட வரையறைக்குள்ள நீங்க இருந்துக்கிட்டீங்கன்னா நல்லது, நானும் அப்படி இருப்பேன், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கு என்ன நம்ம வெளியே இதுல பேச வேண்டியது வரும். நான் மூணு மாசமாக மிக மன உளைச்சல்ல இருக்கேன், நான் இந்த இடத்துல சாவை நோக்கி என்னை அது தள்ளுகிறது. மூன்றுல இருந்து நான்கு முறை நான் வந்துட்டு இங்க சூசைட் அட்டம்ப்ட்லாம் பண்ணியிருக்கேன், பட் கர்த்தர் என்னை ரட்சிப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருப்பார்.
யார் ஜான் ஜெபராஜுங்களா?
john jebaraj அந்த இடத்துல பேசியிருப்பாரு.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோவையில் சார்ந்த ஜான் ஜெபராஜ்ன்றவர் ரெண்டு பெண்களுக்கு வந்து பாலியல் சீண்டல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக இவரை சுற்றி எல்லா செய்திகளும் வலம் வந்ததாக இருக்குது. என்ன மேடம் பண்ணது, என்ன பண்ணார் ஜான் ஜெபராஜ்ன்றவர்?
ஆமாம், இன்னும் என்னால் ஒரு விஷயம் இங்கே என்னன்னா, கமெண்ட்ல பார்க்கக்கூடிய விஷயம் வந்து அவருக்கு நிறைய பேர் கொடி தான் தூக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆக்சுவலி அவர் அப்படி கிடையாது, இப்படி கிடையாது, அது வந்து என்னது திட்டமிட்ட சதி, மற்ற மதத்தினர் வந்து இவர் அழிக்கணும்னு செஞ்சு செய்யக்கூடிய சதி அப்படின்னு ஒரு பக்கமா இருக்கட்டும், இல்லை இன்னொரு பக்கம் என்னவா இருக்குன்னா சக ஊழியர்கள் தொழில் போட்டியின் காரணமாக இவரை வந்து வீழ்த்த நினைக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே பேசப்படக்கூடியதை நம்மளால பார்க்குறோம். பட் அப்படி நினைச்சு ஜஸ்ட் லைக் that இதை கடந்து போற அளவுக்கு இது ஒரு நார்மல் வழக்கான்னு கேட்டா அப்படி பார்க்க முடியல. ஏன்னா போடப்பட்டது போக்சோ வழக்கு. ஏன்னா பிரபல மத போதகர், ஏன்னா பாருங்க மத போதகர், ஓகே பிரபல மத போதகர் அப்படின்னும் போது is like ஒரு இன்ஃப்ளூயன்சர் ரேஞ்சுக்கு இருக்கார் அவர், இருந்தார். ஆக்சுவலி இந்த இடத்துல பார்த்தோம்னா அவரோட யூடியூப் நீங்க போனீங்கன்னா ஒரு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் மேல, வீடியோஸ் எல்லாமே மில்லியன் கணக்குல. அவரே சொல்லியிருப்பாரு, எனக்கு காம்படிஷனா ஏஆர் ரகுமானும் விஜயும் தான், ட்ரெண்டிங் நம்பர் ஃபோர்ல இருக்கோம் நம்ம அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. அதுக்கு ரீசன் வந்து அவரு அந்த கடவுளை நான் பாட்டு மூலியமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறேன், அதற்கு அவர் கையில் எடுத்துக்கொண்டது வந்து பாப், ரேப் அந்த மாதிரி எல்லாம் தான் கையில் எடுத்துக்கக்கூடிய விஷயத்த வந்து நம்ம இங்க பார்த்தோம். ஒன்று. ரெண்டாவது போக்சோ. என்னங்க போக்சோ, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, போக்சோல ரெண்டு செக்ஷன் போடப்பட்டிருக்கு. ஒன்று section nine clause L sub clause M ஒன்று, section ten of POCSO act, prevention of children from sexual offences act. Okay, POCSO is something மக்களும் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயது கீழ் இருக்க ஆண் குழந்தைகள் மற்றும் பெண் குழந்தைகள் இருவருக்கும் பொதுவானது தான் போக்சோ இந்த இடத்துல. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அந்த செக்ஷன் போடப்பட்டது போடப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படி என்ன சொல்லுது செக்ஷன் அப்படின்னா, section nine clause L sub clause M says that என்னன்னா அக்ரிவேட்டட் செக்ஷுவல் அசால்ட், அதாவது ஒரு ஒரு அசால்ட்டின் உச்சக்கட்டம். இப்படியெல்லாம் அவங்க சீண்டலில் ஈடுபட முடியுமா? சீண்டலில் ஈடுபட்டிருக்காங்க டு அன் எக்ஸ்ட்ரீம், அதான் அக்ரிவேட்டட் ஒன்று. அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா minimum five years to maximum seven years. இதன் விளைவாகத்தான் அவர் வந்து இப்போ தேடப்பட்டு தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது லுக் அவுட் நோட்டீஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. மூணாவது நேத்தி வந்து அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு அவர் மூவ் பண்ணியிருக்காருன்ற ஒரு விஷயம் அது ஃபைல் பண்ணியாச்சு. செவ்வாய்க்கிழமை என்ன கோர்ட் கண்டினியூஸ் ஹாலிடேல நேத்திலிருந்து வியாழன் டு திங்கள். ஓகே, செவ்வாய்க்கிழமை அது இயரிங்க்கு வருதுன்ற ஒரு விஷயமும் வந்திருக்கு. அதில் என்ன வந்துட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயம் சொல்றாங்க தகவல் அப்படின்னா, தன்னுடைய மனைவியின் தூண்டுதலின் பெயரால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது john jebaraj தரப்புல இருந்து.
எப்படி மனைவி வந்து இந்த மாதிரி அபியூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாமா?
ஆனா ஆஹ் மனைவியின் தூண்டுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னொன்று நமக்கு அது டீட்டெயில்டாக வரும்போது தான் சி பெட்டிஷனோட கிரக்ஸ் தான் இந்த இடத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து john jebaraj மீ தரப்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். பட் இந்த பக்கம் என்ன தகவல் இங்க சொல்லப்படுது அப்படின்னா, அதாவது கிங் சர்ச், ஓகே, இங்க வந்து கிங் ஜெனரேஷன் பிரார்த்தனை கூடம் கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு பிரார்த்தனை கூடத்துல தான் வந்து இவர் அந்த ஊழியராக இருந்துட்டு இருந்திருக்காரு முதல்ல. அங்கிருந்து வெளியே துரத்தப்பட்டவர் தான் இவர். கிராஸ்கட் ரோட்ல இருக்கிறது, அதாவது எட்வின் ரூசோ அவரோட ஒன் ஆஃப் the பா ஒரு பார்ட்னர்னு சொல்லலாம் அந்த இடத்துல சர்ச் ரன்னிங் இதில் அவரால் இவர் வெளியே துரத்தப்பட்டாருன்னு ஒரு செய்தி இங்கே இருக்கு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண மோசடி, நிதி மோசடின்னு சொல்லப்படுது. அது என்னங்க பண மோசடி, நிதி மோசடி, அப்போ இது பெருசாக கேஸ் ரெஜிஸ்டர் ஆன மாதிரி தெரியலையே அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா அந்த காணிக்கைகள் வரும் இல்லையா அந்த சர்ச்சுக்கு, அது எல்லாத்துலேயும் இவர் வந்துட்டு எடுத்துக்கிட்டாரு. அதில் வந்து இவர் தரப்புல இருந்து எல்லாமே அபகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது தான் அங்கே அங்கே ஒரு மேட்டரா இருக்கு. ஒன்று, இது வந்து பெருசாக கேஸ் ஆகலை. ஏன்னா தொடர்ந்து அவர் இன்னைக்கு உடனே இதுல வரல, தொடர்ந்து சர்ச்சையில சிக்கக்கூடிய ஒரு பர்சனாக தான் அவர் இருந்துட்டு இருக்கார். இது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு தன்னுடைய சக ஊழியர்களை வந்து ரொம்ப கேவலமா பேசுறது, கொச்சையா பேசுறது, ஆஹ் கிழட்டு இது அவன் இவன் ஆபாசமாக பேசுறது, அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும்.
ஆப ஆபாஸ் ஆபாசமாக திட்டுறது.
மூணாவது இது இவர் மே இவர் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎன் மில்ஸ் சாலையில இருக்க ஒரு வீட்டில், அதான் அவங்களோட மாமனார் வீடு, கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தொன்னு அன்னைக்கு அவர் ஒரு பார்ட்டி வந்து அந்த இடத்துல வைக்கிறார். அந்த பார்ட்டியில வந்து இரண்டு சிறுமிகளை வந்து பாலியல் சீண்டலுக்கு வந்து இவர் ஆளாக்கப்பட்டார் அப்படிங்கிறதோட விளைவாக தான் இந்த போக்சோ கேஸ் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு.
இல்லை, இந்த ரெண்டு சிறுமி தானா, இல்லை முன்னாடி ஏதாச்சும் ஹிஸ்ட்ரி ஏதாச்சும் இருக்கா?
வந்து ரெஜிஸ்டர் ஆனது இந்த ரெண்டு சிறுமிகள் தான்.
ம்.
ஓகே, அதுல என்னன்னா இந்த பதினேழு வயது சிறுமி யாருன்னு பார்த்தோம்னா அவங்களோட மாமனார் தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு பெண், ஒரு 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 பெண் குழந்தை சிறுமி. ஓகே, இந்த பதினாலு வயது சிறுமி யாருன்னா நெய்பர், பக்கத்து வீட்டு சிறுமின்னு சொல்லப்படுது. இல்லை இன்னொன்று என்ன சொல்லப்படுதுன்னா அந்த பதினாலு வயது சிறுமி தான் வெளில போய் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொல்லி எல்லார்கிட்டையும் வீட்டில் சொல்லி அது கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆயிருக்கு central all women police station கோயம்புத்தூர்ல.
ஆனது மட்டும் இல்லாமல் இதுல இன்னொன்னும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இதை நீ போய் வெளில சொன்னீங்கன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற த்ரெட்டனிங்கும் அங்க இருந்ததா சொல்லப்படுது. இன்னொன்னும் காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இவரை நாங்க பல முறை என்கொயரிக்கு கூப்பிட்டோங்க, கூப்பிட்டு அவர் எதுக்குமே வரல. சரி, ஒரு விஷயம் நல்லா நம்ம லாஜிக்கா புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா கண்டிப்பா கம்ப்ளைண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கொடுக்கணும், அதுக்கான எவிடன்சஸ் அட்டாச் பண்ணணும். ஸ்டேஷன்ல எல்லாமே கொடுக்கணும்னு அவசியம் இல்லைனாலும் பேஸ் சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ் அந்த இடத்துல கொடுத்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது ஆப்போசிட் பர்சன் அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, என்கொயரி கூப்பிடும்போது வரணுமா, அதுக்கு தானே சம்மன் அனுப்புறாங்க. சில கேசஸ்ல எடுத்தோன்னே எஃப்ஐஆர் போடுவாங்க, ரொம்ப அக்ரஸிவ் கேஸ்ல. ஓகே, அக்ரஸிவ் கேஸ் தான், பட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி உங்க மேல குற்றச்சாட்டு வந்திருக்கு, நீங்க ஒரு என்கொயரிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்கல்ல அந்த இடத்துல எடுத்த உடனே.
இது அக்ரெசிவ் கேஸ் தானே?
சி அக்ரஸிவா கேஸா இருந்தாலும் ஒரு வாட்டி சார் உங்க மேல இந்த மாதிரி என்கொயரி வந்திருக்கு சார் வாங்கன்னு கூப்பிடுறது வியா சம்மன் அது நடக்கும். ஓகே, அது ஒன்று ரெண்டு மூணு சம்மன் எல்லாமே போகும் இந்த இடத்துல. அவர் எந்த சம்மனுக்குமே ரிப்ளை பண்ணலன்னு சொல்லப்படுது, வரவே இல்லைன்னு சொல்லப்படுது அந்த இடத்துல ஒன்று. ரெண்டாவது, அப்படியே அவர் ஸ்டேஷனுக்கு வந்து என்ன சொல்றது, சம்மன் வாங்கிட்டு ஸ்டேஷனுக்கு வந்தாலும் இமீடியட்டாக அவர் அரெஸ்ட் பண்ணிட போகிறதும் கிடையாது. ஏன்னா ஒரு காமன் பர்சனே ஒரு நாலஞ்சு பேரோட தான் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இவர் என்ன பண்ணியிருப்பார் அந்த இடத்துல, ஒரு கூட்டத்தோட தான், அவருக்கான பர்சன்ஸோட தான் போயிருப்பார். ஸோ இமீடியட் அரெஸ்ட்ன்றதும் அங்கே
அதான் போட்டியே வந்து விஜயும் ஏஆர் ரஹ்மான் சொல்லும் போது கூப்பிட்டு தான் போவார். ம்
கண்டிப்பா அங்க அங்க வந்துட்டு அவ்வளோ சி அவரே வந்து ஒரு ட்ரூப் வச்சிருக்காரு போது அந்த ட்ரூப் பர்சன்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க அந்த இடத்துல, பேண்டும் வாத்தியமும் தானே அவர் தெரிஞ்சிட்டு இருக்காரு எல்லா இடத்துலையும்.
கட்டாயமா.
ஓகே, அப்படி இருக்கும்போது வரவே இல்லைங்க.
ம்
அதன் விளைவாக தான் போக்சோ பதியப்பட்டதுன்றது அவங்க தரப்புல இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கேற்ற மாதிரி மார்ச் இருபத்தொன்னுல இருந்து அவர் அப்ஸ்கேண்ட். ஓகே, இன்னொன்று இதுல என்னன்னா அவரோட அஃபிஷியல் போ பேஜ் இன்ஸ்டா பேஜ்ல john jebaraj அஃபிஷியல், அதுல போய் பார்த்தீங்கன்னா மார்ச் தேர்ட்டி ஒன் சென்னையில் அவருக்கு ஒரு கான்சர்ட் இருக்கணும் போடப்பட்டிருக்கு. பாருங்க, ஒரு ஒரு மத போதகர் வந்து கான்சர்ட்ன்ற அளவுக்கு போயாச்சு. கடவுளை கொண்டு போய் பாட்டின் வழியாக ஆட்டம் பாட்டம் வழியாக நான் கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. பட் மார்ச் டுவெண்ட்டி ஒன்ல இருந்தே அவர் அப்ஸ்கேன். ஓகே, அவர் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துலையும் கான்சர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். திருநெல்வேலியை சார்ந்தவர் பேசிக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து செங்கோட்டை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் இங்கே ஃபுல்லாக தனிப்படை அமைச்சிருக்காங்க. தனிப்படையே அமைக்கிற அளவுக்கு நான் இப்போ யோசிச்சு பார்க்கணும் எந்த லெவலில் இருக்கு அப்படின்னு. இன்னொன்று அவர் என்னன்னா ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒரு எலைட்டு போதகர்னு சொல்லப்படுது. அது என்னங்க எலைட்டு அப்படின்லாம் எல்லாருக்குமே வரும்.
பார்த்தேன், நானும் Facebook ல பார்த்தேன். பெரிய எமினம் மாதிரியும்.
எலைட்னா பாஷா, ரொம்ப லாவிஷா லக்ஸூரியா இருக்கக்கூடிய ஒரு பர்சனு.
ஆமாம். ம்
அந்த ஹெலிகாப்டர் முன்னாடி வர இருக்கட்டும், ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கட்டும், அவர் எல்லாருக்கிட்டையும் என்னன்னா அந்த நான் ஒரு நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஆ ஸ்டைலிஷ் கூட வச்சுக்கலாம், எப்படி வேணா, முப்பத்தேழு வயது.
ஸ்டைலிஷ் சாமியாரா?
ஓகே, அதாவது அவரோட மெயின் இது என்னன்னா சிறுவர்களை கவரணும், குழந்தைகளை கவரணும் அப்படின்னு சொல்றது. இங்க பெருசா சர்ச்சைக்குள்ளான விஷயம் என்னன்னா சிறுவர்கள் தான் எதிர்காலம், குழந்தைகள் தான் எதிர்காலம் சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு அவர் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்தமிடுதல் என்ன தவறான்ற மாதிரி அவரே கேட்டிருப்பாரு. சரி, அவரை பொறுத்த வரைக்கும் வீடியோ ஆடியோ எல்லாமே இங்கே சர்ச்சை ஆயிட்டு இருக்கு. ஒரு ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த எட்வின் ரூசோ கிட்ட பேசுற ஒரு விஷயம் இருக்கும், அவருக்கு அட்ரஸ் பண்ற ஒரு விஷயம் இருக்கும். என்னன்னா நீங்க கூட இருந்துட்டு என்ன பிட்ரைல் கூட இருந்துட்டு என்ன நீங்க பிட்ரைல் பண்ணிட்டீங்க, ஸோ இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கல, ஸோ அந்த நிதி சார்ந்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல. இன்னொன்று அவங்க முதல் மனைவியை பத்தி அந்த இடத்துல பேசியிருப்பார். என்ன பேசியிருப்பாரு, அவங்களுக்கு என்ன பேசியிருப்பாருன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள சம்மந்தப்பட்ட விஷயம், நீ ஏன் பொது வெளிக்கு கொண்டு வர, உன்னோட உங்களோட வரையறைக்குள்ள நீங்க இருந்துக்கிட்டீங்கன்னா நல்லது, நானும் அப்படி இருப்பேன். இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கு என்ன நம்ம வெளியே இதில் பேச வேண்டியது வரும். நான் மூணு மாசமாக மிக மன உளைச்சல்ல இருக்கேன். நான் இந்த இடத்துல சாவை நோக்கி என்னை அது தள்ளுகிறது. மூன்றுல இருந்து நான்கு முறை நான் வந்துட்டு இங்க சூசைட் அட்டம்ப்ட்லாம் பண்ணியிருக்கேன். பட் கர்த்தர் என்னை ரட்சிப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருப்பார்.
யார் ஜான் ஜெபராஜுங்களா?
john jebaraj அந்த இடத்துல பேசியிருப்பாரு. முதல்ல அந்த பார்ட்னருக்கு அவர் அட்ரஸ் பண்ணதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, உன்னுடைய தலைமுறை இதுக்கு பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி. இவ்வளோ விஷயம் அடுத்தவங்களை சாடுறீங்கல்ல, உங்களுக்கு ஏங்க எங்கே போச்சு இதெல்லாம்? ஆக்சுவலி அந்த இடத்துல அது ஒன்று இருக்கு இல்லையா எல்லாருக்குமே ஒன்று. இன்னொரு வீடியோ நேற்று நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கை சார்ந்த விஷயத்துலையும் இவர் மேலே திரும்ப குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. சரி, அது மக்களை தான் விருப்பப்பட்டு போடுறாங்க, ஓகேங்க, மக்களையும் நம்ம குற்றம் சொல்லணும். என்னன்னா வந்து க நல்லா புரிஞ்சுக்கணும், கடவுளுக்கு மீடியேட்டரோ யாரும் கிடையாது, கடவுள் மனிதர்களோ கிடையாது. கடவுள் ஒரு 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 உருவம், ஒரு சக்தி, ஒரு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர், ஒரு யூனிவர்ஸ் ஏதோ ஒன்று அந்த இடத்துல இருக்குது. அது வந்து which means connect டேரெக்டாக தான் இருக்கணும். நடுவில் ஒருத்தர்கிட்ட நீங்கள் சொல்லி மீடியேட்டர் வேலை பார்த்து அவங்களுக்கு ஒரு லஞ்சம் கொடுத்து அதை கொண்டு போய் சேர்க்கணுன்ற எந்த அவசியமும் இந்த இடத்துல கிடையாது. அந்த I think அந்த விவேக் காமெடியில் வர மாதிரி தான் நான் மீடியேட்டர் சொல்கிறேன், நான் தான் கடவுள்னு சொன்னேன், எல்லாம் அப்படியே சுற்றிட்டாங்க. அந்த பாவாடை சாமியார்ன்ற கான்செப்ட் சடனாக மரத்து கீழே, ஓகே, அந்த மாதிரி தான். ஏன்னா சீங்க கடவுளை நம்புங்க, எல்லாமே ஓகே, அவங்க அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனை பொறுத்த ஒரு விஷயமா இருக்காது, ஓகே. பட் அதை தாண்டி மீடியேட்டர்னு சொல்கிறவங்களே இருக்கட்டும், ஏங்க அது நம்ம தமிழில் நம்ம ரிலேட் பண்ண நித்யானந்தாவை எடுத்துக்கலாமே. ஸ்டில் அப்படியே கொண்டு போய் வாரி நீங்களே ஒரு நல்ல செய்யணும் மக்களுக்கு நேராக செஞ்சுட்டு போங்க, எதுக்கு நடுவில் கொண்டு போய் கொடுத்து கொடுத்து அவரும் பாலியல் வழக்கில் சிக்கினாரா
இல்லை, இது மாதிரி மகாவிஷ்ணு கூட லாஸ்ட்டாக வந்து ம்
மகாவிஷ்ணு. அது மத மத மதத்தினுடைய உணர்வை வந்துட்டு ரொம்ப அந்த இடத்துல சி ஒரு விஷயம் உங்களுக்கு மேலே உங்களுக்கு பெருசுனா அதை வந்து நீங்கள் அதை பற்றி மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணி பேசணும். அதுக்காக மற்றவர்களையோ மற்ற மதத்தினரையோ நீங்கள் வந்து இங்கே இழிவாக பேசுவதோ அவங்களை கீழே தரக்குறைவாக பேசுறதோ ஒரு நல்ல ஒரு பேசிக் ஹியூமனிட்டி கிடையாது அந்த இடத்துல, பேசிக் மனசாட்சி சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? அது ஒன்று. ஸோ இவர் மேலே நான் சொன்ன மாதிரி அந்த காணிக்கை விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா எங்கப்பா அந்த பக்கெட் எடுத்துட்டு வந்து இல்லாட்டி கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் அவர் சொல்கிற ஒரு விஷயமே என்னவா இருக்கும் அப்படின்னா, உங்ககிட்ட கொடுக்க காணிக்கல்னாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கிறது கையில் காதில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் தகவல் இருக்குது இந்த இடத்துல. இன்னொன்னும் சொல்கிறேன், ரீசெண்டாக அவருக்குன்னு சொந்தமாக ஒரு ஏரோப்ளைன் வாங்கலான்ற அளவுக்கு அவர் முயற்சித்து கொண்டு இருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஒன்று. சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்பில் தான் இப்படி மாறி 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 சர்ச்சையாக இருக்குது. பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே எல்லாம் உடனே கமெண்ட்ஸில் வந்துருவாங்க, அவர் பர்சனல் லைஃபுங்க, அவர் பர்சனல் லைஃப், நீங்கள் ஏன் பேசுகிறீங்க பேசுகிறீங்க அப்படிங்கிற வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான்.
தனிப்பட்ட வாழ்க்கை கருத்து சொல்லாதீர்கள்.
ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், ப்ரொஃபஷனல் லைஃப்பில் அதுவும் இந்த மாதிரி சி இங்கே நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஸ்டில் ஒரு விமனோ பெண் குழந்தைகளோ இல்லை ஆண் குழந்தைகளோ, குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் வல்னரபிள் குரூப்பில் தான் இருக்காங்க. அங்கே அவங்களுக்கு ஒரு கிரைம் நடக்குதுன்னா அது அகேன்ஸ்ட் அ பர்சன் தாண்டி it is against சொசைட்டின்னு ஒரு கான்செப்ட் இருக்கா இல்லையா? இங்கே கண்டிப்பாக அந்த இடத்துல அப்படி இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ இது அகேன்ஸ்ட் சொசைட்டிக்கான ஒரு விஷயம் தான். சரி, ஒரு பர்சனல் லைஃப் போனால் அங்கேயும் சர்ச்சைகள். முதல் மனைவி கிட்ட இன்னும் விவாகரத்தை வாங்கலை, இரண்டாவதா ஒருத்தவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்காரு, இரண்டாவதா ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கு. இது எந்த விதத்துல நியாயம்? அஸ் பர் லா நியாயம் கிடையாது, which amounts to adultery.
கரெக்டு தானே அந்த விஷயம்? அது வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு இல்லைங்க. அப்போ சொல்லுவோம் அந்த காலத்துலலாம் இல்லை நாலஞ்சு பொண்டாட்டி வச்சிருந்தாங்க, அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் வெறுப்பு அப்படிலாம் சொல்கிறோம். அப்போ நீங்கள் ப்ராப்பர் டிவோர்ஸ் வாங்கிட்டு தானே ப்ராசஸ் பண்ணியிருக்கணும் அந்த இடத்துல. ஸோ தனியாக பிரிஞ்சிருக்கீங்கல்ல, அப்போ இதை அவர் எப்படி கொண்டு வராருன்னா, இப்போது ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட complete revenge base, revenge mode அப்படிங்கிற மாதிரி இப்போ கொண்டு வந்து தான் ஏபிக்கான ப்ராசஸே இங்கே நடக்கிறத வந்து நம்மளால பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆனால் இது தொடர்ச்சி அந்த மாதிரி நம்ம சாமியார்களை வந்து திரும்ப திரும்ப இது மாதிரி மாற்றுறதா இருக்கட்டும், மக்கள் நம்புறதுக்கான காரணம் என்னவா நினைக்கிறீங்க நீங்கள்?
சரி, மக்கள் அது இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு காமன் விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், கோடி கணக்கில் சம்பாதிக்கிறவங்களா என்னவா இருந்தாலும், அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, யாரோ ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு பர்சன்ஸ் வந்துட்டு போய் ஒரு ஒரு சொற்பொழிவு கேட்குறாங்கன்னா அது ஓகே, அவங்க which means உங்களுக்கான ஒரு ஒரு விஷயத்தை மேம்படுத்திட்டு இருக்காங்க, எல்லாமே ஓகே. அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம், ஒரு ஆசிரமமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஒரு பிரார்த்தனை கூடங்களாக இருக்கட்டும், அந்த இடத்துல போய் உட்காந்து நீங்கள் அவங்க பேசுகிறத கேளுங்க, அவங்க ஆராதிக்கிறத கேளுங்க, எல்லாமே ஓகே. பட் அதை தாண்டியான செயல்கள் தான் இந்த மாதிரி கொண்டு வருது. சிம்பிளாக ஒரே விஷயம், நம்ம ஒரு சர்ச் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பாவங்கள் செஞ்சுட்டா நம்ம ஃபாஸ்டர் கிட்ட பாஸ்டர் கிட்ட போயிட்டு இல்லை ஃபாதர் கிட்ட போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்கலாம். Which means அது கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாரு, கடவுளே மன்னிச்ச மாதிரின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ ஃபாதரோ பாஸ்டரோ இல்லை ஒரு பூசாரியோ இல்லை யாரோ ஒருத்தர் ஒரு மசூதி இருக்கவங்க யாரோ அந்த பொறுப்பில் இருக்க யாராவது பாவம் பண்ணலாமா? Which means நான் நான் தாங்க கடவுளோட மீடியேட்டரு, நானே கடவுளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பண்ணலாமா அந்த இடத்துல? கண்டிப்பாக பண்ணக்கூடாது. மற்றவங்களை விட அவங்க ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும், ரொம்ப யுனைட் கான்ஷியஸ் இன் சென்ஸ் ரொம்ப ஹியூமனிட்டி பேஸ், மனசாட்சி பேஸில் இருக்கணும். இன்னொன்று, இந்த மாதிரி பர்சன்ஸை தான் அங்கே எல்லாருமே ஒரு ரெஸ்பான்சிபிளாக ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்போ உங்கள் வாயிலேருந்து வர ஒரு ஒரு வார்த்தைக்கு நீங்கள் பொறுப்பா இல்லையா? நீங்கள் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு செயலுக்கும் நீங்கள் பொறுப்பா இல்லையா? Which means this is setting and like bad example தானே இந்த இடத்துல. ஸோ இது எல்லாமே தான் இந்த இடத்துல நம்ம தவறுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலி முன்னாடி நடந்த விஷயத்துக்குலாம் கேஸ் ரெஜிஸ்டர் ஆன மாதிரி தெரியல இங்கே.
இல்லை, இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டாங்க சாமியார்களே வந்து ஒரு ட்ரெண்டாக.
ஓகே, போக்ஸோ நெகட்டிவ் பப்ளிசிட்டி.
ஆமாம், ட்ரெண்டாக இருந்து பாருங்க, ஏரோப்ளேனில் போகிறது. முன்னெல்லாம் சாமியார்னா நார்மலாக இருப்பாங்க, நிறைய கொள்ளடிச்சா கூட சிம்பிளாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போது ஏரோப்ளேன் போடுறது, இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறது, இப்படி தான் மா மாறிட்டாங்க.
சரி, நீங்க ஒரு காமன் பர்சன் எடுத்துக்கோங்க. நம்ம சொல்லுவோம்ல ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி நம்மளோட அட்டையரை நம்ம எந்த விதத்துல போய் இறங்குறோன்றதை ஒண்ணு பேசும்னு சொல்லலாம். பட் இவங்க தான் ஆல்ரெடி ஸ்டாம்ப்டு இருக்காங்கல்ல இங்க. ஒரு ஒரு தூதர், ஒரு வந்துட்டு ஒரு பூ, அதாவது சொல்றேன் இல்லையா, ஒரு மக்களை கொண்டு போய் சேர்க்கிற யாரோ ஒருத்தர், மதத்தை சார்ந்து மக்களை கொண்டு போய் கனெக்டிவிட்டியா சொன் கொண்டு போற ஒருத்தர்னும் போது அப்போ மக்கள் வந்து அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. நீங்க யாரு, உங்ககிட்ட என்ன ஸ்டஃப் இருக்கு, நீங்க எந்த விதத்துல மக்களுக்கு நன்மை செய்றீங்கன்றதை மட்டும் தான் இந்த இடத்துல நம்புவாங்க. அதை தாண்டி இந்த அளவுக்கு ஒரு ப்ரொபகண்டா பண்ணக்கூடிய அவசியம் என்ன இருக்கு இந்த இடத்துல? சரி, முதல்ல அது செல்ஃபிஷ் விஷயம் வந்துருது இல்லை அங்க. நான் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா எப்படி வேணா போகலாம். சரி நான் போறேங்க, ஒரு ஊர் விட்டு ஊரே நான் போறேங்க, ஃப்ளைட் இருக்கு, டிக்கெட் போட போறேன், எனக்கே சொந்தமான பிளேன் வாங்கிட்டு போவேனா, அப்போ இதுக்கான காசு எங்கேருந்து வருது? அப்போ மக்களோட காணிக்கை தானே. உங்களுக்கு உங்களுக்கு வேற என்ன இந்த இடத்துல இன்கம் இருக்கு? சில பேர் வந்து அவங்களுக்குன்னு ஒரு இன்கம் செட் பண்ணிப்பாங்க, ஒரு பார்ட் டைமா இந்த விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபுல் டைமா இதை பண்றீங்கன்னும் போது கடவுள் பேரை சொல்லி தான் நீங்க அங்க ஒரு விஷயம் வாங்குறீங்க. சரி, இதே இருக்குங்க. டு பி ஃப்ராங்க், இப்போ வந்துட்டு வில்லேஜ் எல்லாம் இன்னும் வந்துட்டு பாத்தீங்கன்னா சிட்டி சைடு அது மோஸ்ட்லி இல்லை. இந்த கோவில்ல திருவிழாக்கள் நடத்துவாங்க. நடத்தும் போது அந்த பாட்டு பாடுறதுக்கு அந்த ட்ரூப் எல்லாம் கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் அந்த இடத்துல கொடுக்க தான் செய்வாங்க.
ஓகே, இந்த ட்ரூப்பை கூப்பிடுறதுக்காக அவங்க ட்ராவல் பண்ணி வர்றதுக்கான அந்த எக்ஸ்பென்சஸ் அது எல்லாமே அந்த இடத்துல கொடுக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரின்றது ஒன்று எப்படி இருக்கு, அதை தாண்டி எனக்காக நான் இதை செஞ்சுப்பேன்றது எப்படி இருக்கு அந்த இடத்துல? அது மிக தவறான விஷயம் தானே. அதை தான் இவர் இங்கே பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய ஒரு தப்பான விஷயமாவே இருக்கு இந்த இடத்துல.
ஆனால் கோர்ட்டுக்கு போயிட்டு தண்டனை வாங்கிட்டு போயிட்டு கூட இன்னும் ஃபெமிலியர் தான் ஆகுறாங்க, அது குறைய மாட்டேங்குது. ஏன்னா மகாவிஷ்ணுலாம் பார்த்தீங்கன்னா ஃபெமிலியர் ஆகிட்டார் இப்போ.
சரி, அதுதான் கரெக்டாக அந்த அந்த மாதிரி இருக்கும்போது அடுத்தடுத்து
ஆ மக்கள் இந்த நான் மக்கள் வச்சிருக்க நம்பிக்கையிலேருந்து கருத்து எழுப்புறதா இல்லை எப்போ எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல மக்களே தவறு சொல்ல வேண்டிய இடத்துல தானே இருக்கும்.
ம் ம்
நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக யோசிங்களேன். இப்போ யாரோ ஒருத்தர் வெளில வந்துட்டு ஒரு கேஸுன்னு வர்றதுக்கும் ஒரு காமன் பர்சனே வந்துட்டு ஐயோ மேலே எஃப்ஐஆர் விழுந்துட்டா என் பேர் போயிடும், மானம் அது அவமானம் அசிங்கம்னு பேசுகிறாங்களே, அந்த மாதிரி பர்சன்ஸ் தான் வந்து மக்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. அது அக்கம் பக்கத்து வீட்லையோ யாரோ வந்து ஐயோ இவன் தப்பு பண்ணிட்டான்ப்பா, இவன் தப்பு பண்ணேன்னு காலத்துக்கே மூஞ்சில முடிக்க முழிக்கக்கூடாதுங்கிறாங்க. அதே இந்த மாதிரி பர்சன் பண்ணால் அது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? ஆமாப்பா இது ஏதோ சதியில் இவர் விழுந்துட்டாருப்பா, ஏதோ ட்ராப்ல இவர் மாட்டிக்கிட்டாருப்பா அப்படின்னு நினைக்கிறத தாண்டி ஒருவேளை நிஜமாவே இந்த போக்சோ விஷயம் உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ உங்கள் வீட்டில் இருக்க ஒரு பொண்ணுக்கு இது நடந்திருந்தா, ஒரு குழந்தைக்கு இது நடந்திருந்தா, அப்போ உங்கள் மைண்ட் தாட் எப்படி இருந்திருக்கும்? ஏன் திரும்ப திரும்ப அங்கே போய் நம்புறீங்க? இப்போ இதே இப்போ இவரை எடுத்துக்கோங்க, லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. இதே நித்யானந்தா எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறவங்க எல்லாரும் நம்ம என்ன விஷயம் சொல்கிறோன்னு யாரும் கேட்க ரெடியாக இல்லை. போன வாட்டியே பேசினப்போ எப்போ கைலாசாக்கு போகலாம், what is the procedure to get visa, ஆமாம் visa to go to Kailasa, இதான கீழே கேட்குறாங்க கீழே.
இந்த கூகுள்லேயே அடிக்கிறேன். ம்
அப்போ மக்களோட மைண்ட் செட் அந்த இடத்துல எப்படி இருக்கு பாருங்க ஆக்சுவலி. ஓகே, இவங்களே கொண்டு போய் ஒன்று சிம்பிளுங்க, ஒரு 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 இப்போ தப்பாக ஒருத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு எடுத்துப்போம் யூடியூப்ல. ஓகே, அந்த இடத்துல அவங்க கேட்குற விஷயம் என்னவா இருக்கு? நான் இந்த மாதிரி போட்டால் மக்கள் பார்க்குறாங்க, அவுட் ஆஃப் that எனக்கு பணம் வருது. அப்போ யார் எங்க தப்பு சொல்லணும்? நம்ம மக்களை தான் தப்பு சொல்லணும். அட் the same time இது வந்து ஒரு காமன் சைக்காலஜி. மக்களுக்கு எப்போ பிரச்சனை இருக்கோ அப்பதான் காமனாக எல்லாத்தையும் தேடி போவாங்கன்றது ஒன்று இருக்குது. இப்போ நம்மளே யோசிங்க, ரொம்ப சந்தோஷமா செம்ம ஹாப்பியாக லைஃப் போகும்போது கடவுளை பற்றி நினைப்போமா? கோயிலுக்கு போவோமா? மசூதி போவோமா? சர்ச் போவோமா? எங்கேயாவது ஒரு பிரச்சனைன்னு ஆச்சுன்னா ஐயோ கடவுள்னு ஒருத்தர் இருந்தார்ல அப்படிங்கிற மாதிரி அப்போ அங்கே போவோம்ல. அப்போ நமக்கு தேடி ஜாதகம் பார்க்க போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு தூதர்கிட்ட போயிட்டு இந்த ஆராதனை பண்ணுறவங்க கிட்ட போய் நம்ம உட்காந்து என்னென்னு கேட்கறதா இருக்கட்டும், ஐயோ நான் ஏதோ தா பாவம் பண்ணியிருக்கேன் அதனால தான் எனக்கு நெகட்டிவாக நடக்குது போய் பாவம் மன்னிப்பு கேட்கறதா இருக்கட்டும். அப்போ which means it is an understood psychology. நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்கன்னு சொல்லி அப்போ யாராவது ஒருத்தர் அதை யூஸ் பண்ணி இல்லைங்க உங்களுக்கு இது இருக்குது, உங்களுக்கு செய்வனை வச்சுட்டாங்க, அது வச்சுட்டாங்க, இது வச்சுட்டாங்க, இது எடுக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுங்கன்னா அவங்க என்ன பண்ணுவோம்? இருக்க நகையெல்லாம் விற்று கடனெல்லாம் இது பண்ணி பண்ணுவோம். அப்போ எல்லாருக்கும் மாறும் பரிகாரம் மூலியமானா. சி நம்பிக்கை மூலியமா மாறுறது வேற, அது வந்து நம்பிக்கை கோயிலுக்கு போகிறேன் எனக்கு கடவுள் மூலியமா மாறுதுன்றது வேற. இதெல்லாம் பண்ணி நான் இந்த ஃபோட்டோலாம் வச்சு பிரித்து விட்டுறேன், ஃபோட்டோலாம் வச்சு சேர்த்து விட்டுறேன், அது இது எப்படி பாசிபிள்? அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அப்போ ஏமாறுறவங்க இருக்கிறதுனால தான் ஏமாத்துறவங்க இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இதில் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும்? சரி, இன்னைக்கு எவ்வளோ பேர் ஏமாறுறாங்க பணத்தை கொடுத்து, யாராவது கம்ப்ளைண்ட்டுன்னு வெளில வராங்களா? வந்தாலும் அது நிற்குமா? ஃபர்ஸ்ட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல நிற்க போகிறது. ஏன்னா அடிச்சு பிடுங்கி யாரும் உங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு போகல, நீங்களாக தான் கொண்டு போய் கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன் அப்படின்னா மாற வேண்டியது இந்த இடத்துல மக்களும் தான். அப்போ தான் இந்த மாதிரி ஏமாத்துறவங்க கண்டிப்பாக இல்லாமல் போவாங்க அந்த இடத்துல.
ஏன்னா பல்வேறு கட்டங்கள் சட்ட சட்ட சார்ந்த விஷயங்கள் நிறைய சொன்னீங்க. மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.